காந்தியடிகள் தென்னிந்தியாவில் கதர் ஆடை பிரச்சாரம் செய்ய வரார். அப்போ மைசூரில் நந்தி குன்று அப்படிங்கிற இடத்துல தங்கியிருக்கிறார். கூட ராஜாஜியும் இருக்கிறார். இந்த சமயத்தில் காந்திஜியை பார்க்க ஒரு அம்மா வர்றாங்க. லக்ஷ்மி அம்மா அப்படிங்கிற ஒரு தாய் வர்றாங்க. தன் மகன்களோட, இரண்டு மகன்களோட வர்றாங்க. காந்திஜியை பார்த்து ஒரு பதினஞ்சு ரூபா கையில் கொடுத்து, சுதந்திர போராட்டத்திற்கு நிறைய காசு கொடுத்து பொருளுதவி பண்ணணும்னு எனக்கு ஆசை, ஆனால் எங்கிட்ட இருந்தது இந்த பதினஞ்சு ரூபா தான், இதை எப்படியாவது வச்சு சுதந்திர போராட்டத்துக்கு இதை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ காந்தியடிகள், நீங்கள் சுதந்திர போராட்டத்தை பற்றின விஷயங்கள் செய்கிறதுல ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணுறீங்க, ஆனால் ரொம்ப கஞ்சத்தனமாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டார். லக்ஷ்மி அம்மாளுக்கு பயங்கர கோபம். அந்த கோபம் கொப்பளிக்க அவங்க பேசின விஷயம், எப்படி நீங்கள் சொல்லலாம், எங்கிட்ட பணம் இல்லை, என் கையில் இருக்கிற பணம் நாங்கள் பர்மாலேருந்து இங்கே வந்து உங்களை பார்க்க வந்ததுக்கும் இப்போ நான் போய் சேர்றதுக்கும் தான் என்கிட்ட பணம் சரியாக இருக்குது. அதிகமாக இருந்த பணம் பதினஞ்சு ரூபாயை தான் உங்ககிட்ட சுதந்திர போராட்டத்துக்காக கொடுத்தேன். என்கிட்ட காசு இருந்தால் நான் சுதந்திர போராட்டத்துக்கு உதவி செய்ய யோசிக்கவே மாட்டேன்னு சொல்ல, காந்தியடிகள் உடனே வருத்தத்தோட, நான் அப்படி நினச்சி சொல்லலை, நீங்கள் ரெண்டு மகன்கள் வச்சிருக்கிறீங்க, இந்த ரெண்டு பேரில் யாரையாவது ஒருத்தரை சுதந்திர போராட்ட உதவிக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்ல, அந்த தாய் உடனே புன்னகையாக மாற்றி சந்தோஷமா பெருமிதத்தோட, இதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு என்னையா இருக்க முடியும், என்னோட மூத்த பையன் சமூகத்துக்கு சேவையில் செய்யறதுல நம்பர் ஒன்னா இருக்கிறான், ஸோ அவனை நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொஞ்ச நாள் கழிச்சு அவனை அனுப்பி வைக்கிறாங்க. அவர் பேர் சுந்தரம். கொடிகாத்த குமரன் கூட போராட்டத்தில் கலந்துகிட்டவர் இந்த சுந்தரம். கொடிகாத்த குமரன் கொடியோட ஆங்கிலேயர்கள்ட்ட அடி வாங்கி உயிர் விடும்போது அவரை விட அதிகமாக அடி வாங்கினதுல சுந்தரமும் உண்டு. சுந்தரம் கிட்டத்தட்ட நூற்றி எட்டு நாட்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்தார். உடல்நிலை சரியானதுக்கு அப்புறம் சிறு சிறு வேலைகளை பார்த்தார். Kamarajar ஐயா ஒரு பெரிய பத்திரிகை நிறுவனத்தை அவருக்கு கிடைக்கிற மாதிரி செஞ்சு உதவி செஞ்சார். Kamarajar ஐயா சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு உதவி பண்றதுல நம்பர் ஒன்றுங்க. சுதந்திர போராட்ட தியாகி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா அவங்களோட வறுமையை போக்க தன்னால் என்ன உதவி பண்ண முடியுமோ அதை முன்னாடி நின்று செஞ்சாங்க Kamarajar ஐயா. Kamarajar ஐயா என்றுமே இந்திய சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்ட சிறந்த மனிதராகவே பார்க்கப்படுகிறார்.